அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்ற பாதுகாப்பு தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நீதி அமைச்சரிடம் ஆலோசனை. கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தின் செயற்பாடுகளை எதிர்வரும் 26ஆம் திகதி ஆரம்பிக்க தீர்மானம். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் அனைவருக்கும் பிரத்யேக முகவர்களை வழங்கும் வேலை திட்டம் ஆரம்பம். இஸ்ரேலில் 3 பஸ்களில் வெடிகுண்டு தாக்குதல். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று 4வது நாளாகவும் இடம்பெறவுள்ளது.
இதற்காக பாராளுமன்றம் இன்று காலை 9:30க்கு கூட உள்ளது. எதிர்வரும் 25ஆம் தேதி வரை வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதனையடுத்து வரவு செலவு திட்டம் தொடர்பான குழுநிலை விவாதம் 27ஆம் தேதி முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை 19 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் மார்ச் 21ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது.
நீதிமன்ற அறைகளின் உட்புற பகுதிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவது தொடர்பில் நீதி அமைச்சரிடம் ஆலோசனைகளை கோரியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
நீதி அமைச்சர் நீதி சேவை ஆணைக்குழு உள்ளிட்ட தரப்பினருடன் கலந்தாலோசித்து அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சு கூறியுள்ளது. நீதிமன்ற வளாகங்களில் பாதுகாப்பின் நிமித்தம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்கள் அனைவருக்கும் பிரத்யேக முகவர்களை வழங்கும் வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு அமைவாக இந்த நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். தற்போது பெருந்தோட்டங்களில் 2,60,000க்கு மேற்பட்ட தோட்ட தொழிலாளர் குடும்பங்கள் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தபால் திணைக்களத்துடன் கலந்துரையாடி அவர்களுக்கான தனிப்பட்ட விலாசங்களை தயாரித்து முடிந்துள்ளதாகவும் அவர் கூறினார். விலாசங்கள் இன்மையால் வங்கி நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாதுள்ளதாகவும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. பெருந்தோட்ட மக்களுக்கும் ஏனைய மக்களை போன்று அடையாளம் ஒன்று உள்ளதாகவும் அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டார். அதனை பாதுகாக்கும் வகையிலேயே அவர்களுக்கான விலாசங்களை வழங்கி சமூகத்தில் அவர்களை மேம்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார்.
இனோவேஷன் ஐலண்ட் ஸ்ரீலங்கா மாநாடு இன்று இரண்டாவது நாளாகவும் கொழும்பில் நடைபெறுகின்றது. இலங்கையை உலகளாவிய புத்தாக்க மையமாக மாற்றும் நோக்கில் இந்த சர்வதேச மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
50 நாடுகளை சேர்ந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், ராஜதந்திரிகள், பல்வேறு துறைகளின் உயர்மட்ட நிபுணர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். இலங்கையை போன்ற நாடுகளிடம் உள்ள திறமைகள் மற்றும் புத்தாக்கங்களை வெளிப்படுத்தி சர்வதேச மட்டத்தில் மிளிர்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக புத்தாக்கத்தை இலக்காக கொண்டு இத்தகைய மாநாடு நடத்தப்படுகின்றது. இந்திய சுற்றுலா மேம்பாட்டின் தந்தையாக திகழும் இன்கிரெடிபிள் இந்தியா எண்ணக்கருவின் ஸ்தாபகர் அமிதாப் காந்த் மாநாட்டின் விசேட உரையை நேற்று நிகழ்த்தினார். மாநாட்டின் பிரதம உரையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றினார். புத்தாக்கங்களை வணிகமயப்படுத்துவதன் மூலம் நாட்டை தற்போதைய நிலையிலிருந்து கட்டியெழுப்ப முடியும் என ஜனாதிபதி இதன் போது தெரிவித்திருந்தார்.
கொழும்பு துறைமுக மேற்கு முனையத்தின் செயற்பாடுகளை எதிர்வரும் 26ஆம் தேதி அளவில் ஆரம்பிக்க உள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த முனையத்துக்கு கொள்கலன்களை ஏற்றிய கப்பல் ஒன்று வருகை தரவுள்ளதாக பிரதி அமைச்சர் ருவன் கொடித்துவக்கு கூறியுள்ளார்.
அதானி நிறுவனத்தினால் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேற்கு முனையத்தின் ஊடாக வருடத்திற்கு 2.7 மில்லியன் கொள்கலன்களை இயக்க முடியும் என பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இதனிடையே கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு முனையத்தின் செயற்பாடுகளை எதிர்வரும் ஜூலை மாதம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. துறைமுக அதிகார சபையின் நிதியை பயன்படுத்தி நிர்மாணிக்கப்பட்ட கிழக்கு முனையத்தின் வருடாந்த நடவடிக்கையின் கொள்ளளவு 3 மில்லியன்களாகும்.
தற்போது நிலவும் வெப்பமான வானிலையுடன் மாணவர்கள் செயற்பட வேண்டிய விதம் தொடர்பில் கல்வி அமைச்சினால் வழிகாட்டல் கோவை வெளியிடப்பட்டுள்ளது.
வெப்பம் அதிகம் நிலவும் இந்த நாட்களில் மாணவர்களை வெளிக்கள செயற்பாடுகளில் ஈடுபடுத்த வேண்டாம் என கல்வி அமைச்சினால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாணவர்கள் பாடசாலையின் இடைவேளை நேரத்தின் போது திறந்த வெளியில் விளையாடுவதை தவிர்த்தல், பகல் நேரங்களில் தேவையற்ற சந்தர்ப்பங்களில் மாணவர்கள் வெளியில் செல்வதை தவிர்த்தல், பிரதேச மட்டத்தில் நிலவும் அதிக வெப்பத்துடனான வானிலை தொடர்பில் கவனம் செலுத்தி இல்ல விளையாட்டுகளை நடத்தாமல் இருத்தல் மற்றும் பயிற்சிகளை மேற்கொள்ளாதிருத்தல், மாணவர்களுக்கு தேவையான அளவு சுத்தமான குடிநீரை பருகுவதற்கு தூண்டுதல் என்பன கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டல் கோவையில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களாகும். இதனிடையே தற்போது நிலவும் வெப்பமான வானிலையில் நாளை மறுதினம் முதல் மாற்றம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது.
அம்பாறை பொத்துவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ஊரணி கிராமத்தில் பொத்துவில் பாயிண்ட் எனும் பகுதி பாரிய கடலரிப்புக்கு உள்ளாகி வருகின்றது.
பொத்துவில் ஊரணி, பொத்துவில் பாயிண்ட் கிழக்கிலங்கையின் பிரசித்தமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். குறித்த பகுதி அண்மை காலமாக கடலரிப்புக்கு உள்ளாகி வருகின்றது. இதனால் கடற்கரை பகுதியில் உள்ள அதிகளவான நிலப்பரப்பு கடலுக்குள் உள்ளீர்க்கப்படுவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கடற்கரை ஓரத்தில் உள்ள சுற்றுலா விடுதிகள், குடியிருப்பு நிலங்களில் உள்ள தென்னை மரங்கள் உள்ளிட்டவை கடலரிப்பினால் அடித்து செல்லப்பட்டுள்ளன. கடலரிப்பினால் தாம் அதிகளவில் பாதிக்கப்படுவதாக கடற்றொழிலாளர்களும் சுற்றுலா தொழிலை நம்பியுள்ள தொழிலாளிகளும் கவலை தெரிவிக்கின்றனர்.
கடையை வச்சு தானே நான் வாழ்வாதாரம். இந்த பிள்ளைகள் குட்டிகள் எல்லாம் அனுபவிச்சு இப்போ எல்லாம் பெரிய குலசாயி. இப்போ அரசாங்கத்தில் ஒரு வருவாயும் இல்லை, ஒரு முத்திரை கூட இல்லை, சமத்தி இல்லை, இந்த என்ன காசுன்றாங்க அதுவும் கூட இல்லை. பல வருஷ காலம் நான் அனுபவத்திருக்கிறேன். முகத்துவாரம் போய் கடையெல்லாம் உடைச்சி 3-4 வருஷம் இந்த கடலாடி பேர்பாட்டு இருக்கு. ஒரு தரம் வந்து பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அதுக்கு அரசாங்கம் ஒரு முடிவும் எடுக்கல.
அடிக்கடி தோன்றுறதும் மூடுறதும், அடிக்கடி தோன்றுறதும் மூடுறதும் இப்படியாக இருந்து கொண்டே. இதை அரசாங்கம் பார்த்தா தான் ஒன்று செய்யலாம். எதென்றாலும் ஒன்றை செஞ்சு இதை தடை செய்யணும். இந்த மீனவர் தாவரம் எல்லாம் அழிஞ்சு போச்சு, எல்லாம் இந்த ரோட்டெல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்படி இருந்து கொண்டிருக்கிறோம். மிச்சம் தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை, மிச்சம் சீரழிவில் நாங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் தான் பார்த்து இதுக்கெல்லாம் ஒரு நிதியை, ஒரு வேலையை ஒரு சீராக்கி சிறப்பாக்கி தரணும் எங்களுக்கு. நீங்கள்.
இஸ்ரேலின் இருவேறு பகுதிகளில் 3 பஸ்களில் வெடிகுண்டு தாக்குதல். அமெரிக்க புலனாய்வு பணிப்பாளராக காஷ் பட்டேல் நியமனம். உலகளாவிய நெருக்கடிகளை தவிர்ப்பதற்கு பன்முகத்தன்மை மற்றும் சர்வதேச சட்டத்துக்கான அர்ப்பணிப்பு மிக முக்கியமானது, தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. இஸ்ரேலின் பெட்காம் மற்றும் டெல் அவிவ் பகுதிகளில் 3 பஸ்களில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த வெடிப்பு சம்பவங்கள் பயங்கரவாத தாக்குதலாக இருக்கும் என சந்தேகிக்கப்படுகின்றது. தாக்குதலினால் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு நோக்கங்களுக்காக வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள் நுழையும் சில இடங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். அப்பகுதிகளில் பஸ்கள், ரயில்களில் வெடிகுண்டு சோதனைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை குறிப்பிட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் உள்ள பயங்கரவாத முகாம்களில் தீவிர சோதனைகளை முன்னெடுக்குமாறு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய ராணுவத்துக்கு உத்தரவிட்டுள்ளார்.
அமெரிக்க செனட்டர் காஷ் பட்டேல் அமெரிக்க புலனாய்வு பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
FBI. He was another controversial choice for a high-profile role in the second Trump administration.
குறித்த நியமனத்துக்கு அமெரிக்க senate சபை ஒப்புதல் அளித்துள்ளது.
Democrats rallied against Patel, taking issue with his support of the January 6th rioters and fears he could oversee politically motivated firings at the Bureau.
அமெரிக்க புலனாய்வு பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள cash Patel முன்னாள் சட்டத்தரணியாகவும் அமெரிக்க அமலாக்கத்துறையிலும் கடமையாற்றியுள்ளார். அதிக வாக்குகளினால் வெற்றி பெற்று தெரிவு செய்யப்பட்ட இவருக்கு அமெரிக்க ஜனநாயக கட்சி கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
Susan Collins of Maine and Lisa Murkowski of Alaska were the only Republicans to oppose. Kash Patel is the new director of the FBI. He was another controversial choice for a high
இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ரஷ்யாவின் தலையீட்டை வெளிக்கொணர்வதில் பாரிய பங்கு வகித்ததாகவும் டொனால்டு டிரம்பின் தீவிர ஆதரவாளர் எனவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
At an opening briefing, G.
உலகின் பணக்கார நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளில் நாடுகளின் நலன்களை முன்னேற்றி G20யை வழிநடத்தும் முதல் ஆப்பிரிக்க நாடு என்ற பெருமையை தென்னாப்பிரிக்கா பெற்றுள்ளது. இந்த நிலையில் G20 நாடுகளின் மாநாடு தொடர்பில் தென்னாப்பிரிக்காவின் ஜனாதிபதி கருத்து வெளியிட்டுள்ளார். உலகளாவிய நெருக்கடிகளை தணிப்பதற்கும் பன்முகத்தன்மை, சர்வதேச சட்டத்துக்கான அர்ப்பணிப்பு மிக முக்கியமானது என தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசா கூறியுள்ளார். மேலும் உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகளுக்கு எவ்வாறு பதிலளிப்பது என்பது குறித்து G20 நாடுகளிடையே ஒருமித்த கருத்து இல்லை எனவும் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஐநா அமைப்பு, பன்முகத்தன்மை மற்றும் சர்வதேச சட்டத்தின் கொள்கைகள் நமது அனைத்து முயற்சிகளின் மையத்தில் இருப்பது மிகவும் முக்கியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்கா எதிர்வரும் நவம்பர் மாதம் வரை G20யின் தலைமை பதவியை வகிக்க உள்ளது. இது எதிர்வரும் காலங்களில் அமெரிக்காவிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.